வணக்கம். கூட்டணிக்கு ஒதுக்காதீங்க, அந்த தொகுதி நமக்கு தான் வேண்டும். நேரடியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடமே முறையிட்டு திமுகவினர்.
அப்படி
அப்படி எந்த தொகுதியை திமுகவினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் கேட்டனர் என்பது பற்றியும், அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் சொன்னார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்களே உள்ள நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அதில்
இதில் குறிப்பாக ஆளும் கட்சியான திமுக தேர்தல் பணிகளை மின்னல் வேகத்தில் முடுக்கிவிட்டுள்ளது.
ஏற்கனவே
எனவே திமுக சார்பாக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார்.
அதன்படி
படி வீடு வீடாக சென்று திமுக உறுப்பினர் சேர்க்கையில் அக்கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.
சுமார்
முப்பது சதவீதம் திமுக உறுப்பினர்களை புதிதாக சேர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். அதேபோல் அண்ணா அறிவாலயத்தில் இன்னொரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் ஒரு நாளுக்கு மூன்று தொகுதிகள் வீதம் திமுக நிர்வாகிகளை நேரடியாக சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்.
அந்தந்த
தொகுதியின் பொறுப்பாளர், நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள் பங்கேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் தங்களின் கருத்துக்களை கூறி வருகின்றனர்.
அப்போது
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் அவர்களிடம் அறிவுறுத்தி வருகிறார்.
இப்படிப்பட்ட நிலையில்
ஒரு முக்கியமான தொகுதியை இம்முறை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது என்று திமுகவினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடமே கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதாவது
நேற்றைய தினம் அண்ணா அறிவாலயத்தில் தியாகராய நகர், மயிலாப்பூர் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிகளின் திமுக நிர்வாகிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசினர்.
ஏற்கனவே
ராயபுரம் தொகுதியிலிருந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இம்முறை மாறி மயிலாப்பூர் தொகுதியில் களமிறங்கப் போவதாக கூறப்படுகிறது.
இதனால்
மயிலாப்பூர் தொகுதிக்கு கூடுதல் கவனமளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதேபோல் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை இம்முறை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது என்று திமுகவினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் வலியுறுத்தியுள்ளனர்.
அதாவது
தற்போதைய ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் எம்எல்ஏவாக தமிழக Congress கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை இருந்து வருகிறார்.
கடந்த
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இவர் அதிமுக வேட்பாளர் பழனியை விட சுமார் பத்தாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்.
இப்படிப்பட்ட நிலையில்
தற்போது ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் பரந்தூர் புதிய விமான நிலையம் கட்டப்பட உள்ளது.
இதற்கான
பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ள நிலையில் அது ஆளும் கட்சிக்கு எதிராக திரும்பலாம் என்று பார்க்கப்படுகிறது.
இதனால்
செல்வ பெருந்தகை இம்முறை தொகுதி மாறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதனை
கருத்தில் கொண்டே திமுகவினர் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை கூட்டணிக்கு கொடுக்கக்கூடாது என்று கூறி வருவதாக சொல்லப்படுகிறது.
இதனால்
இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
குறிப்பாக
Congress கட்சியே ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி தங்களுக்கு வேண்டாம் என்று கூறும் பட்சத்தில் கண்டிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுகவே நேரடியாக களமிறங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இம்முறை.
தொடர்ந்து Congress கட்சி போட்டியிட்டு வந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் இம்முறை திமுக களமிறங்க வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.